Shivam Siddha Maruthuvam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். தொடர்ந்து பல நல்ல விஷயங்களை சிவம் சித்த மருத்துவத்தில் நாம் பார்க்க போகிறோம். அந்த வகையில் என்ன அப்படின்னா, இன்றைக்கி ஆரோக்கியத்தை பற்றி பல சேனல்களில் நான் பேசியிருக்கிறேன். அதில் சமீப காலத்தில் இப்போ ஆய்வு செஞ்சு பார்த்தபோது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, தோல் வியாதி கடந்த ஒரு பதினஞ்சு வருஷமாக நாம் மருத்துவத்துறையில் ஆய்வு பண்ணிகிட்ருக்குறோம். இருபத்தஞ்சி வருஷமாக சித்தர்களுடைய தொடர்பில் இருக்கிறோம். இந்த தோல் வியாதி ஏன் பரவுது அப்படின்னு சொல்லி ஒரு ஆய்வுக்குள்ளே போனால், அரிப்பு, தடிப்பு, அலர்ச்சி, சொரியாசிஸு, படர் தாமரை, கக்கூஸ் படை, ஆரம்ப நிலையில் இருக்கக்கூடிய வெண்புள்ளி, அப்புறம் பேன் பொடுகு தொல்லை, இதனால் ஏற்படக்கூடிய மன அழுத்தம், மன அழுத்தத்தினால் வரக்கூடிய அந்த மூளை வளர்ச்சி குறைவு. ஒரு தோல் வியாதியால் இவ்வளோ வருதா அப்படின்னா ஆமாங்க வருதுங்க. அதுக்காகத்தான் இதை வந்து நாம் இதுக்குன்னே ஒரு சேனல் ஆரம்பித்து மக்களுக்கு நல்ல விஷயத்த நாம் சிவம் சித்த மருத்துவம் மூலமாக நாமளும் கொஞ்சம் சொல்லலாம் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த சேனலை ஆரம்பிச்சிருக்கிறோம். மறந்துடாமல் நீங்கள் ஐயா பற்றி எல்லாருக்கும் தெரியும், இந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணணும், எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணணும், நல்ல தகவல்களை நண்பர்கள்ட்ட பகிர்ந்துக்கங்க. அதே போல் இப்போயே சொல்லிட்டேன், கமெண்டில் தேவையில்லாதெல்லாம் கேட்க வேண்டாம். என்னுடைய அறிவும் ஞானமும் உங்களுடைய அறிவும் ஞானமும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மிங்கிள் ஆகுமானா ஆகாது. அதனால் நீங்கள் பயணித்தது வேறு மாதிரி இருக்கும், நாங்கள் பயணிக்கிறது வேறு மாதிரி இருக்கும். அதனால் கமெண்டில் முடிஞ்சால் பாராட்டுங்க, தேவையில்லாமல் சொல்லி இந்த எங்களுடைய வளர்ச்சியையும் தடை போட்டுறாதீங்க. ஓகே, இப்போ என்னென்னா, இப்போ தோல் வியாதி அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்குறப்ப இந்த கடலோர பகுதியில் இருக்கக்கூடிய மாவட்ட மக்களுக்கெல்லாம் இந்த தோல் வியாதி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த நான்வெஜ் அதிகமாக எடுத்துக்கிறவங்களுக்கு இந்த தோல் வியாதி இருக்குது. அது இல்லாமல் இந்த சாக்கடை நாத்தங்க அடித்த உடனே அது வந்து தோல் வியாதியாக மாறுது. அப்புறம் எண்ணெயில் பொரித்த மீன், அப்புறம் காலிஃப்ளவர், அப்புறம் காளான், இது போன்ற எண்ணெயில் பொரித்து சத்தில்லாத பொருள்களையும் நாம் தேகத்தில் உட்கொள்வதனால இது மூலமாக வந்து இந்த தோல் வியாதி வருது, இந்த தோல் வியாதி பரவுது. அதனால் இதுக்காக நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்க, இந்த அரிப்பு, தடிப்பு, அலர்ச்சி, சொரியாசிஸ், படர் தாமரை, கக்கூஸ் படை, ஆரம்ப நிலையில் இருக்கக்கூடிய வெண்புள்ளி, பெண்களுக்கு வரக்கூடிய பேன் பொடுகு தொல்லை, இதனால் வரக்கூடிய மன அழுத்தம், இதுக்கு மருந்து இருக்கா அப்படின்னா சில பேருக்கு இருக்குன்றாங்க, சில பேருக்கு எந்த மருந்துலையுமே இது குணமாகலைங்கிறாங்க. அதுக்கு என்ன ஒரு ரகசியம்னா, யாருக்கெல்லாம் தோல் வியாதி இருக்குது, யாருக்கெல்லாம் சொரியாசிஸ் இருக்குது, யாருக்கெல்லாம் படர் தாமரை இருக்குது, யாருக்கெல்லாம் அரிப்பு அலர்ச்சி இருக்குது அப்படின்னா அமாவாசை, பௌர்ணமி, பிரதோஷம், இந்த மூன்று நாள்களை நீங்கள் கவனிக்கணும். அமாவாசை, பௌர்ணமி, பிரதோஷம். இந்த பிரதோஷத்து அன்னைக்கு இந்த தோல் அரிக்க ஆரம்பிக்கும், அமாவாசை அன்னைக்கு எச்சா பரவ ஆரம்பிக்கும், பௌர்ணமி அன்னைக்கு வீங்க ஆரம்பிக்கும். இப்படி அமாவாசைக்கும் பௌர்ணமிக்கும் பிரதோஷத்துக்கும் இந்த தோல் வியாதிகாரங்களுக்கு எச்சாகுது. அதே போல் இந்த தோல் வியாதியால் வரக்கூடிய மனம் சார்ந்த பிரச்சனையும் அதிகமாக பரவுது. இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட நம்மளுடைய மூத்தோர்கள், முன்னோர்கள், சித்தர்கள், மகான்கள், யானிகள் என்ன சொல்லி வச்சாங்க அப்படின்னாக்க, இந்த தோல் வியாதியாக இருக்கிறவங்களுக்கு அமாவாசை அன்னைக்கோ பௌர்ணமி அன்னைக்கோ பிரதோஷத்து அன்னைக்கோ அல்லது ஞாயிற்றுக்கிழமையோ அல்லது வியாழக்கிழமையோ, நல்லா கவனிக்கணும் நேயர்கள், அமாவாசை, பௌர்ணமி, பிரதோஷ நாள், ஞாயிற்றுக்கிழமை அல்லது வியாழக்கிழமை, இந்த நாள்களில் நாம் அந்த மருந்தை எடுத்துக்கிட்டால் பூர்ணமாக குணமாகும். மருந்து என்னங்க மருந்து? சித்தர்கிட்டயே வாங்கவா சொல்கிறோம்? இல்லைங்க. உங்கள் தோட்டத்தில் பாருங்கள், அற்புதமான விவசாயிகள் இருக்கக்கூடிய இந்த தோட்டத்துக்கு பகுதிகள் சென்றீங்கனாக்க குப்பைமேனின்னு ஒரு இலை இருக்கும். குப்பைமேனி, அதுக்கப்புறம் வந்து வேப்பந்தழை, அதுக்கப்புறம் கரிசாலை, வெப்பாலை, இதெல்லாமே தோட்டங்காடுகளில் இருக்கும். விவசாயிகள் தாங்க மருத்துவத்தினுடைய தந்தைகளே. அவங்களெல்லாம் நாம் நாடி சென்றதை விட்டுட்டு மருந்து மாத்திரைன்னு போய் சீக்கிரமாக டிஸ்கனெக்ஷன் ஆகி சம்பவம் மகாதேவா அப்படின்னு போயிடுறீங்க. அதனால் இந்த வயல்வெளியில் போய் விவசாயிகளையோ அல்லது கீரை கொண்டு வந்து விற்கிற பாட்டிகளிடமோ தமக்கு தேவையான மூலிகைகளை, அதாவது கீரைகளை சொன்னீங்கன்னா கொண்டு வந்து கொடுத்தாங்க கொடுத்துருவாங்க. இது ஒரு பெரிய விஷயம் இல்லை. எங்கே கிடைக்குன்னு வந்து கமெண்டில் கேட்கக்கூடாது. அதுக்கு தான் இதையும் நான் சொல்லிட்டேன். சரி, இப்போ என்ன, வெப்பாலை ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க, வேப்பந்தழை ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க, அதுக்கப்புறம் கரிசாலை ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க, அதுக்கப்புறம் குப்பைமேனி ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க. நல்லா இதை வந்து அரைங்க. உங்கள் பாஷையில் சொல்லணும்னா மிக்சி தான், நம்ம பாஷையில் சொல்லினா அம்மி அல்லது ஆட்டாங்கல், எது வேணுமோ நீங்கள் தேர்ந்தெடுத்துங்க. வச்சு நல்லா அரைக்கணும். அரைச்சிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த அமாவாசை, இந்த பௌர்ணமி, இந்த பிரதோஷ நாள் அல்லது ஒரு ஞாயிற்றுக்கிழமை அல்லது வியாழக்கிழமை, இந்த நாள்களில் இதை எடுத்து உடம்புல அப்படியே நல்லா சந்தனம் மாதிரி பட்டும் படாமல் பூட்டிட்டு இந்த மாதிரி இயற்கை விவசாயிகள் வாழ்கிற பகுதியில் அப்படியே ஒரு காத்தோட்டமாக போனீங்கன்னா ஒரு அரை மணி நேரங்க சும்மா தக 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 தகன்னு எரியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் எடுக்க எடுக்க உங்கள் மேனி அசுத்த தேகம் சுத்த தேகமாக மாறி குப்பை மேனியினுடைய மேனி வந்து பளபளக்க ஆரம்பிக்கும். இது ஒரு சின்ன ரெமெடி. சரி, இது வந்து வெளி மருந்து. உள் மருந்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா நல்லா கேட்கணும். அதே வெப்பாலை இலை ஒரு ஐம்பது கிராம் நூறு கிராம் எடுத்து நல்லா காய போடுங்க. பரங்கிப்பட்டை சூரணம்னு கடையில் இருக்கும், அது ஒரு நூறு கிராம் வாங்கிக்கோங்க. இந்த வெப்பாலையை காய போட்டுருக்கிறீங்களா, இதை பவுட்ரு பண்ணுங்கள். சளிச்சு அடித்து இந்த பரங்கிப்பட்டை சூரணத்து கூட இந்த வெப்பாலை பவுடரை சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க உள் மருந்து. அன்றாடு டெய்லி இந்தா இப்படி ஒரு கைப்பிடி எடுங்க, கொஞ்சம் தேன் ஊற்றுங்க, குழப்பி நல்லா சாப்பிட்டுட்டு ஒரு டம்ளர் வெந்நீர் இப்படி குளிச்சுட்டு போனீங்கன்னா அரிப்பு, தடிப்பு, அலர்ஜி, சொரியாசிஸு, படர்தாமரை, கக்கூஸ் படை, பேன், பொடுகு, மன அழுத்த நோய், ஆரம்ப நிலையில் இருக்கக்கூடிய வெண்புள்ளி போன்றவைகள் பூரணமாக குணமாகும். இது எல்லாமே நம்மளுடைய விவசாயிகள் வாழ்கிற பகுதியில் ஈஸியாக கிடைக்கும். ஓகே நேயர்களை, மீண்டும் நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வெற்றி நிச்சயம், வெற்றி உண்டாகட்டும்.